எம்பெருமானுடைய மந்திரம் ஆறு. அருணகிரியார் சொன்னார், ஆசையில் கை கலந்து சும்மா சும்மா பவ சகரத்திலழுந்தி எழாயழாதுளம் ஆறெழுத்தை நினைந்து குகா குகா எனும் பகை வராதோ. வாசலிலே ஆழமான கிணறு, படித்துறை கிடையாது. வெள்ளி சொம்பை தாம்பு கயிற்றில் சுருக்கிட்டு கிணத்துக்குள்ள விட்டாரு. சுருக்கு சரியா போடல, வெள்ளி அந்த குடம் தண்ணீர அழிந்து விட்டது. படித்துறை கிடையாது, அதல பாதாள வரைக்கும் ஆழம், இறங்கவே முடியாது. வெள்ளி சொம்பு உள்ள விழுந்து விட்டது. என்ன செய்வார்கள்? பாதாள கரண்டின்னு ஒண்ணு உண்டு, ஆறு முள் இருக்குது. கிராமங்களிலே பாதாள கரண்டி என்று வைத்திருப்பார். அதை தாம்பு கயிற்றுல கட்டி அந்த கிணத்துல ஒரு அசைத்தால் அந்த முள்ளிலே வந்து அந்த சொம்பு சிக்கிக் கொண்டு மேல வருது. அப்போ தண்ணீரிலே விழுந்து அழுந்திய வெள்ளி சொம்பு எடுப்பதற்கு பாதாள கரண்டி. அதுபோல பிறவி பெருங்கடலிலே விழுந்து தத்தளிக்கின்ற மாயையான சேற்றிலே அழிந்து போன நம்மை முருகா, உன் சதாட்சரமாயிருக்கின்ற பாதாள கரண்டியை உன் கருணையாகிய சங்கிலியிலே கட்டிவிடு, நான் பிறவி பெருங்கடலிருந்து மேலே வருவேன் என்று அருணகிரியார். ஆசையில் கை கலந்து சும்மா சும்மா பவசாகரத்தில் அழுந்தி எழாயழாதுளம் ஆறெழுத்தை நினைந்து குகா குகா எனும். மூலமந்திரத்தை வாய் விட்டு சொல்லக்கூடாது. தாய்மார்கள் கணவன் பேரை சொல்ல மாட்டாங்க. அதுபோல ஆண்டவனுடைய மூலமந்திரத்தை வாய் விட்டு சொல்லக்கூடாது, ஜெபம் பண்ணணும். அவன் நாமங்களை வாய் விட்டு சொல்லலாம். முருகா, கார்த்திகேயா, காங்கேயா. ஆனா மூலமந்திரங்கிறதே சதாட்சரம், அதை வாய் விட்டு சொல்லக்கூடாது, அது நினைக்க வேணும். பனியுமடியால் சிந்தை மெப்பொருளதாக நவில் சரவணபவா ஒன்று அக்கரமுமாகி வளர் பழனி மலை மேல் நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமாளே. பனியும் அடியார்கள் சிந்தை மெப்பொருளதாக நவில். அது மனசுக்குள்ளவே சொல்ல வேண்டிய மகாமந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லுகின்றவர்களுக்கு பிறவி பெருங்கடல் தாண்டுகின்ற தன்மை உண்டாகும்.
சுப்பிரமணிய ஸ்தலம். இறைவன் மூன்று தன்மையாய் இருக்கிறான். சத்து, சித்து, ஆனந்தம், சச்சிதானந்தம். சத்து என்றைக்கும் உள்ளது, சித்து ஞானமயமானது, ஆனந்தம் இன்பமயமானது. ஆன்மாக்களுக்கு ஞானம் வேண்டும், இன்பம் வேண்டும். அந்த இன்பம்னு சொன்ன இன்பம் அது கடையிலையா விற்குது? இன்பம் ஷாப் அப்படின்னா பணக்காரன் எட்டு கிலோ வாங்கிட்டு தானே. இன்பம் கடையிலையும் விற்கிறதில்லை, நிலத்திலும் விளைவதில்லை. முட்டைகோசு விளையும், எள்ளு கொள்ளு விளையும், இன்பம் பூமியிலே விளையுது. அந்த இன்பம் இறைவன் தான் தர வேண்டும். நமக்கு குளிர் நீங்க வேணுமானா அக்னி வேணும், இருள் நீங்க வேணுமானா விளக்கு வேணும். அப்படி துன்பம் நீங்க பெற வேணுமானா இறைவனுடைய தொடர்பு வேணும். அவனோடு தொடர்பு கொண்டால் அந்த துன்பம் விலகி இன்பம் உண்டாது. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்பர். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை எல்லோம் ஏமாப்போம் பிணி அறியோம் பணிவேமல்லோம் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. ஏழாம் நூற்றாண்டிலே பாடின பாட்டு. நெருப்பை அணுகினால் குளிர் வராது, இறைவனை அணுகினால் துன்பம் வராது. சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தம். சத்து என்ற ஒன்று ஒன்று சிவம், சித்து என்பது உமாதேவியார், ஆனந்தம் என்பது முருகன். சத்து என்ற சிவஸ்தலத்தில் ஆக உயர்ந்தது சிதம்பரம், சித்து என்ற தேவியின் ஸ்தலத்தில் ஆக உயர்ந்தது மதுரை, ஆனந்தம் என்ற முருகனுடைய திருத்தலத்தை உயர்ந்தது திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு மேல ஒரு ஸ்தலம் கிடையாது. சிவபெருமான் மன்றுதோறும் ஆடுவார். மன்றுனா சபை. வடக்கே ரத்ன சபை, இன்னும் கொஞ்சம் தெற்கு நோக்கி வந்தா கனக சபை, இன்னும் கொஞ்சம் தெற்கு தெற்கு நோக்கி வந்தா ரஜித சபை, இன்னும் கொஞ்சம் தெற்கு நோக்கினால் தாம்பர சபை, இன்னும் கொஞ்சம் தெற்கு நோக்கினால் சித்திர சபை. ரத்ன சபை திருவாலங்காடு, கனக சபை சிதம்பரம், ரஜித சபை வெள்ளி அம்பலம் மதுரை, தாம்பர சபை திருநெல்வேலி, சித்திர சபை திருக்குத்தார். தெற்கு நோக்கி எம்பெருமான் வந்து இப்படி அடியார்களுக்கு அருள்புரியும். ஆகவே மன்றுதோறும் ஆடுகின்ற பெருமான் சிவபெருமான். இவர் குன்றுதோறும் ஆடுவார். சேயவன் நேய மைவரை உலகு என்று நக்கி தொல்காப்பியர் சொன்னார்.
மலைக்கு தெய்வம் முருகப்பெருமான். மலைக்கு நாயகன் சிவகாமி நாயகர் திருக்குமாரனே முகத்தாறு தேசிகர் வடிப்ப மாதொரு குரப்பாவையால் மகுதரு கோரே. கலியுகத்திலே ஜனங்களுக்கு ரொம்ப வேலைகள் அதிகம். மனிதனுக்கு தேவை ரெண்டு, இகம் பரம். இகம் என்ற இந்த இகலோக வாழ்க்கையெல்லாம் தருகின்றவர் உமாதேவியார். பரலோக வாழ்வை தருகின்றவன் சிவபெருமான். பரமேஸ்வரனுக்கு ஐந்து திருமுகங்கள், தேவிக்கு ஒரு முகம். இகலோகத்தை தருகின்ற தேவி ஒரு முகத்தோடு இருக்கின்றாள். பரலோக வாழ்வை தருகின்ற சிவபெருமான் ஐந்து திருமுகங்களோடு இருக்கிறார். ஆகவே சிவத்தை வணங்கினால் பரம் உண்டாகும், தேவியை வணங்கினால் இகம் உண்டாகும். கலியுகத்துல அதுக்கும் இதுக்கும் அலைய வேண்டாம். சிவன் கோயிலுக்கும் அம்பா கோயில். அப்பா முகம் அஞ்சு, அம்மா முகம் ஒண்ணு, ஆக அஞ்சு ஒண்ணு ஆறு முகமா நான் இருக்கிறேன். என்ன வணங்கிவிட்டா இகம் பரம் இரண்டையும் தருவேன். இக பர சௌபாகியம் அருள்வாயே. இப்படி கையை வச்சு இகம் பரம் இரண்டையும் தருகிறேன். இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. இகபர நலங்களை எளிதிலே தருகின்ற தெய்வம் முருகப்பெருமான். பார்க்கின்ற கருவி கண்ணு, கேட்கின்ற கருவி செவி, பேசுகிற கருவி நாக்கு, முகர்கின்ற கருவி மூக்கு, நடக்கின்ற கருவி கால், கை கொடுக்கின்ற கருவி. கை படைச்சவங்களாம் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கும். எந்த மிருகத்தும் கை கிடையாது, யானைக்கு கை உண்டு, தும்பிக்கை. ஆனால் யாருக்காக தருதா? ஒருத்தருக்கும் தர. அதனால்தான் யானைக்கு இல்லை தானமும் தர்மமும். தானம் தர்மம்னா என்ன பொருள்? மேலானவங்களுக்கு தருவது தானம், ஏழை எளியவர்களுக்கு தருவது தர்மம். ஒரு மகானுக்கு பட்டெடுத்து கொடுக்கிறார், அது தானம். ஒரு ஏழைக்கு வேட்டியை கொடுக்கிறார், அது தர்மம். தானம் தர்மம் ரெண்டும் செய்யணும்.